வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். ஓசூர் மாநகராட்சி அலுவலகத்தில் நடைபெற்ற கல்விக்குழு கூட்டத்தில் அரசு பள்ளிகளில் தூய்மை பணிகளை பயன்படுத்த வேண்டும் கல்விக்குழு தலைவர் பேச்சு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சி கூட்டரங்கில் இன்று மாநகராட்சி கல்விக்குழு தலைவர் ஸ்ரீதர் தலைமையில் கல்விக்குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் மாநகராட்சி நகர் நல அலுவலர் பிரபாகர், மாநகராட்சி பொறியாளர் ராஜாராம், கல்விக்குழு உறுப்பினர்கள் சிவராம், தேவி, மாதேஷ், மாநகராட்சி பள்ளி தலைமை ஆசிரியர்கள் மற்றும் மாநகராட்சி அதிகாரிகள் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் பேசிய கல்விக்குழு தலைவர் ஸ்ரீதர், தொழிற்சாலை நகரமான ஓசூர் பகுதியில் உள்ள நிறுவனங்களிடமிருந்து சிஎஸ்ஆர் நிதி பெற்று ஓசூர் மாநகராட்சி பகுதியில் உள்ள அரசு பள்ளிகளில் கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த வேண்டும் என தெரிவித்தார். மேலும் பேசிய அவர், தனியார் பள்ளிகளுக்கு இணையாக மாநகராட்சி பள்ளிகளில் தூய்மை பணிகள் உள்ளது. ஆனாலும் ஆசிரியர்கள் இன்னும் சிறப்பாக பள்ளிகளில் தூய்மை பணிகளை மேற்கொள்ள வேண்டும். அப்போதுதான் பெற்றோர்கள் மாணவர்களை நமது அரசு பள்ளிகளில் அதிக அளவில் சேர்ப்பார்கள் என தெரிவித்தார். ஓசூரில் இருந்து செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.